இதன் மூலமாக இந்த உலகத்தில் நமக்கு சிறைச்சாலை, ஒருத்தர் வசமாக மாட்டிட்டார் என்றால் அவருக்கு சிறைச்சாலை கிடைக்கும். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய சாபமும் அவருக்கு கிடைக்கும். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதானி ஜிப்ரீல் வந் அவர் வந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்கிட்ட வந்து சொன்னார், யா முஹம்மத் இன்னல்லாஹ லஅனல் ஹம்ர, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மதுவை மது மதுவுக்கு அல்லாஹ் தஆலா லானத் செய்துள்ளான், சாபமிட்டுள்ளான் என்றா வஆசிரஹா, அதை யார் தயாரிக்கிறாரோ, வமுஅ்தசிரஹா, அதனை தயாரிக்குமாறு யாரெல்லாம் வேண்டுகின்றாரோ, எனக்கு தயாரிச்சு தாங்கன்னு அவர் நேரடியாக கேட்கிறாரு, இல்லாட்டி சாமானை கொடுத்து செஞ்சு தாங்கன்னு சொல்றாரு. இவங்க வ மஷாரி வஷாரிபஹா, குடிக்கிறவர், வல் மஹ்மூலத்த இலைஹி, அதை கொண்டு வந்து சுமந்து கொண்டு போறவர், வபாய் ஆஹா, அந்த மதுவை விற்கிறவர், போதை வஸ்துக்களை விற்கிறவர், வ முபுத்தா ஆஹா, அதை வாங்குறவர், வசாக்கிஹா, அதை குடி குடிக்கிறதுக்காக வேண்டி இன்னொருத்தருக்கு கொடுக்கிறவர், குடிக்கிறதுக்காக வேண்டி சரி அல்லது பயன்படுத்துறதுக்காக வேண்டி விநியோகம் செய்யக்கூடியவர்கள், வமுஸ்காஹா, விநியோகம் செய்யுமாறு அல்லது ஊற்றி தருமாறு கேட்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வினுடைய லானத் சாபம் ஏற்படும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இது அஹ்மதில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறு யாரெல்லாம் மதுவை பயன்படுத்துகின்றார்களோ அவங்களோட வாழ்க்கையில் எப்பொழுதுமே பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். அவர்களுக்கு எப்பொழுதும் கவலை இருந்து கொண்டே இருக்கும். எப்பொழுதும் அவர்கள் போதைக்கு அடிமையாகி பிரச்சனைகளை சமூகத்தில் கலவரங்களை உண்டு பண்ணிக்கொண்டே இருப்பார்கள். ஏன்? இது அல்லாஹ்வினுடைய சாபம் அவர்களுக்கு கிடைத்துள்ளது என்பதைத்தான் இது நமக்கு என்ன செய்து விடுகின்றது, காட்டி விடுகின்றது. அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, மூன்றாவது தண்டனையாக இவ்வாறு போதை பழக்கத்துக்கு அடிமையாகினவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்காது என்பதையும் நாங்கள் முன் முன்னுக்கு பார்த்த ஹதீஸ்களின் மூலமாக எம்மால் விளங்கிக் கொள்ள முடியுமாக இருக்கின்றது. அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே,